நமக்காய் ஜீவனை தந்த அருமை இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள எத்தனை பேர் உங்க லைஃப்ல மத்தவங்களுக்கு ஏதாச்சும் ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்க? கண்டிப்பா எல்லாரும் ஏதோ ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருப்போம், அப்படிதானே? ஆனா நம்ம அதை நிறைவேற்றணுமா இல்லையா தெரியல. சரி, பொதுவா நம்ம யார் மேல இல்லைன்னா எது மேல ப்ராமிஸ் பண்ணுவோம்? நம்மளை விட பெரியவங்க மேல, அப்படி இல்லைன்னா நம்மளை காட்டிலும் மேன்மையான ஏதோ ஒண்ணு மேலதான் ப்ராமிஸ் பண்ணுவோம், சரிதானே? வேதத்துல தேவன் ஆபிரகாமுக்கு செஞ்ச ஒரு ப்ராமிஸ் பத்தி ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனத்துல பார்க்க முடியும். தேவன் ஆபிரகாமை பார்த்து, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன்னு சொன்னாரு. எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல பார்க்கும்போது, தேவன் ஆபிரகாமுக்கு ப்ராமிஸ் பண்ணும்போது தன்னை விட பெரியவர் யாரும் இல்லாததுனால தன் பெயரிலேயே ஆணையிட்டார்னு பாக்குறோம். நம்ம தேவன் பொய்யுரையாத தேவன்னு வேதம் சொல்லுது. தேவன் நமக்கு ஒரு காரியத்தை ப்ராமிஸ் பண்ணிட்டார்னா கண்டிப்பா அதை நிறைவேத்துவாரு. என் தேவன் எனக்காய் எல்லாமே செய்து முடிப்பார்னு முழுசா நம்புங்க. ப்ராமிஸ் பண்ணுன நம்ம தேவன் ரொம்ப பெரியவர், நிச்சயமா அதை செஞ்சு முடிப்பார். வேறொரு வேத தியானத்தோடு நாளை சந்திப்போம். God bless you.